நம்ம மக்கள் விரும்பும் Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
எந்த கட்சி யார் எது பேசினாலும் நிறைய மீம்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேசி, ஐ மீன், கேலி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதில் இதுவும் ஒன்று. கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இது பண்ண வேண்டாம்னு தோணுது. ஸோ யா,
மாற்றத்திற்கான தலைவரா யார் வரணும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து எடப்பாடி இருக்காரு, சீமான் இருக்காப்புல, விஜய் இருக்காப்புல.
ம் சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஆ.
நன்றி. நீ நீங்க சொல்லுங்க ஐயா.
என்ன கே கேள்வி என்னன்னு சரி.
விஜய் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வர்
விளங்காதுன்னு நினைக்கிறேன், விளங்காதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
என்ன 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 காரணம் ஐயா?
முதல்ல ஒரு அரசியல் கட்சின்னா வந்து அதோடைய தொண்டர்கள் வந்து பக்குவப்படுத்தல் ஒன்று இருக்கணும். அரசியல் வந்து ஒரு நெறிமுறைகள் சில விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ ஒரு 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 கூட்டம், ஒரு மாநாடு போடுறோன்னா அந்த மாநாடுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்குல்ல. ஒரு இருபது முப்பது பேரை வந்து வைக்கணும், ஒருத்தருக்கு ஒரு ஒரு தலைப்பு கொடுத்து அந்த மக்கள்கிட்ட வந்து நாட்டுடைய பிரச்சனை, பொதுமக்களை அரசியல் படுத்துறது, இதெல்லாம் பண்ணணும். இது எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக வந்து சிஎம் சீட்டில் உட்காந்துறேன்னா அது எந்த வித லாஜிக்காக இருக்கும்?
இப்போ வந்து முதல்வர் போட்டி ஒன்று வந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னா வந்து சீமான், விஜய், எடப்பாடி, ஸ்டாலின் இருக்காங்க.
ம்
இவங்க நாலு பேர்ல யாரு இந்த இதுக்கு தகுதியானவர் நினைக்கிறீங்க?
ம் எனக்கு தகுதியான ஆள்னா எனக்கு உண்மையான சொல்லப்போனால் வந்து திமுக மேலே விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இப்போ திமுகவை தவிர்த்து வேறு ஆள் இல்லை, அதனால் ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான்.
ஏன்னா வந்து சீமானு பார்த்தீங்கன்னா வந்து லிட்ரலி வந்து தமிழ்நாட்டு இருக்கிற வாலிபர்கள் வந்து திசை மாற்றம் செஞ்சு பெரியாரை பற்றி தவறாக பேசி தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாமல் ஒரு தப்பான சித்தாந்தத்தில் கூப்பிட்டு போகிறாப்புல. எடப்பாடி எங்கே போய் தலை கொடுக்கக்கூடாது அங்கே தலையை கூட்டி என்ன பண்ண மாட்டின்னு முழிச்சிக்கிட்டு இருக்காப்புல. இப்போதைக்கு இருக்கிறதுக்கு ஆதரவுன்னு பார்த்தீங்கன்னா திமுக மட்டும்தான்.
அதை எப்படி பார்க்குறீங்க? வந்து இப்போவுமே எல்லா மக்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆயிடுச்சு.
ம் ம்
இப்பவுமே மக்கள் வந்து இந்த ஆட்சியில வந்து போராடுற நிலைமையில தான் வந்து மக்கள்
இல்லை, போராட்டங்கள் என்ன விதமான போராட்டங்கள்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ போராட்டங்கள்ன்றது இப்போ இப்போ வளர்ந்த வல்லரசு நாடுகளிடமே அந்த போராட்டங்கள் எல்லாமே உண்டு. இன்னும் முப்பது வருஷம் ஆனாலும் போராட்டங்கள் இருந்துக்கிட்டே தான் தீரும்.
அந்த பாத்ரூம்லாம் கழுவுற அந்த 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 தொழிலாளிகள்லாம் போராட விட்டதை எப்படி பார்க்குறீங்க?
அது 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 எப்படி சொல்கிறதுனா, அதை வந்து அரசு அரசு தொழிலாக மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு கேட்டிருக்காங்க. ஆனால் அரசு தொழிலாக மாற்றக்கூடாது. ஆனால் அதற்கான மாற்றக்கூடாது.
மாற்ற இல்லை, மாற்றக்கூடாதான் இல்லை, ஏன்னா அந்த மக்களுக்கான இப்போ வந்து
பட் ஆனால் உரிமையை கொடுக்கணும். அதாவது அந்த மாதிரி மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். அதாவது அது அதை பற்றின சரியான விளக்கம் எனக்கு இல்லாததுனால, ஏன்னா இப்போது திருமாவளவன்
இல்லை, அதை வந்து அவங்க ஒரு இருபது இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுத்துருந்தாங்க.
ம்
அதுபடி ஒரு கான்ட்ராக்டர் ராம்கி அப்படிங்கிற ஒரு கான்ட்ராக்டர் இருக்கிறாங்க.
ஆமாம் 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 ம்
அவங்க பத்தாயிரம் தான் சம்பளம் கொடுக்காங்க. இந்த மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுறாதுங்களா?
இல்லை, அது பத்தாயிரம் சம்பளன்றது கன்ஃபார்மாக எனக்கு தெரியல.
இல்லை, அவங்க சொன்னது தான்.
ஆனால் ம் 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 இல்லை, அது வந்து அது வந்து ஸ்டாலின் நேரடியாகவே கேட்கணும்.
அதனால தான் நானே உங்கள்கிட்ட ஆமாம்,
நேரடியாகவே இறங்கி அந்த கம்பெனிக்கிட்டே கேட்குறதோ இல்லை அந்த மக்களுக்கு என்ன குறையோ அது நேரடியாக தீர்க்கணும்.
இல்லை, ஏன்னா அந்த மக்களை போராட விட்டாங்களேங்கிறதுக்காக தான் கேட்குறேன். இப்போ மற்ற ரொம்ப போராட்டங்கள் இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி போராட்டங்கள் வரும் போகும், டீச்சர்ஸ் போராடுறாங்க, அவங்களாம் போராடுறாங்க.
ம் ம் ம்
இருந்தாலும் இந்த இந்த மக்களை போராட விட்டாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அந்த மக்களை மட்டும் போராட விடக்கூடாது. அந்த மக்கள் கூட சேர்ந்து நாம் எல்லாருமே போராடணும். அதுக்காக அந்த தொடர் அந்த போராட்டம் நியாயமான கோரிக்கை தான்.
அதுக்காக போராட்டங்கள்லாம் தொ- தொடர்ந்து இருக்காங்க.
அவங்க வச்சது ரொம்ப நியாயமான கோரிக்கை. அது வந்து திமுக செவி கொடுத்து அது என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
நாங்கள் என்னத்த நினைக்கிறோம்? நாங்கள் ஸ்டான்லி தான் நினைக்கிறோம்.
ஸ்டாலின் தான் நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
எப்படி, என்ன என்ன காரணம் ஸ்டாலின் தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
அதான் காரணங்க நிறையா இருக்குங்க.
ஆ ஆனா வந்து அவர் ஆட்சி சரியில்லை அப்படின்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதுதான் எல்லோரும் வந்தாலும் எல்லோரும் சொல்லத்தான் செய்வாங்க.
சரி,
அவங்கள இவங்க சொல்லுவாங்க, இவங்கள அவங்க சொல்லுவாங்க.
ஆ
ஆக மொத்தத்தில் ஒரு சில இதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்டான்லி வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும், அவ்வளோதான்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. விஜய் எப்படியா பாக்குறீங்க? விஜய் வந்திருக்காரு.
ஆ விஜய் பற்றிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இப்போ தான் வந்திருக்காரு.
ஆனா கூட்டம் திமுகவோட கூட்டம் அதிகமா இருக்குது.
அது அது நீங்கள் கூட்டம்லாம் அதிகமாக வரும். நீங்கள் ரசிகர்களுக்கு கேட்டால் தான் உங்களுக்கு நியூஸ் கிடைக்கும், எங்கள்கிட்ட ஒன்றும் கிடைக்காது.
சரி, இல்ல நான் கேட்கறேன் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு திமுக காரரா வந்து விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அவர் இப்போ தானே வந்துக்கிறாரு, அவர் எதையும் பார்க்க முடியாதா? இனிமேல் செஞ்சால் தானே பார்க்க முடியும்.
ஆனா இப்பவுமே இவ்வளவு கூட்டம் கூடுதே, ஒண்ணுமே செய்யாம.
கூட்டம் எல்லாத்துக்கும் தான் வருவாங்க. இப்போ நீங்கள் கேமரா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்ச நேரம் சென்று நிறையா பேர் வந்து நிற்பாங்க இங்கே, எங்களையும் சேர்த்து பேட்டி எடுங்கன்னு.
சரி
ஏன்னா ச இதில் டிவியில் போடுவீங்கள்ல, அந்த மாதிரி கூட்டம் தான், வேறு என்ன.
சரி, அந்த மாதிரி கூட்டம் தாங்கிறீங்க. ஆனா வந்து திமுகவே பயந்துட்டுங்கிறாங்க. ஏன்னா உங்க குடும்பம் இப்ப குடும்பத்திலே ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு விஜய்க்கு இருக்குது. இந்த வயசானவங்க
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் சும்மா.
இந்த
அவங்கவுங்களுக்கு தெரியும் யாருக்கு போடணும் போடக்கூடாது.
இந்த வயசானவங்க மட்டும்தான் விஜய்க்கு ஓ- இது ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுவாங்க.
வயசு பசங்களா?
இல்ல வயசான ஆளுங்க மட்டும்தான் வந்து தான் விஜய் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறாங்க.
வயசான ஆள் ஆ அப்படிலாம் கிடையாது.
இளைஞர்கள்லாம் விஜய் பக்கம் தான் இருக்காங்களாமா?
விஜய் பக்கம் இருப்பாங்க, ஆனால் கடைசியில் முடிவு எதுன்றது தெரிஞ்சால் தானே, அப்போ தான் தெரியும் யார் பக்கம் யார் இருக்கான்னு.
சரி, அப்படி கடைசியா திமுக மேல வைக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு குற்றச்சாட்டு மட்டும் சொல்றேன், நீங்க அதை என்ன நினைக்கிறீங்க பாருங்க. ஒண்ணு வந்து குடும்ப ஆட்சி.
ஆ
இப்போ கலைஞர் இருந்தாரு, அப்புறம் ஸ்டாலின் வந்தாரு, இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஆக்கியிருக்காங்க, அடுத்த முதல்வராக இன்பநிதி ஸ்டாலின் ஆக்க போறாங்கங்கிறாங்க.
ஆமாம்.
இதை பத்தி எப்படியா நினைக்கிறீங்க?
அதை பற்றி என்ன நினைக்கிறேன், நம்ம குடும்பத்திலே நம்ம குடும்ப ஆட்சி தானே நடக்குது, அதே மாதிரி நாட்டிலையும் நடக்குது, அவ்வளோதான்.
சரி, இல்ல ஆனா இப்ப திமுகல வந்து அக்கா கனிமொழி இருக்காங்க, ஆஹ் அண்ணன் அழகிரி இருக்காங்க, ஆஹ் ராசா இருக்கா, அப்படி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இவங்களுக்கு யாருக்குமே கொடுக்காங்க, அவங்க மட்டுமே எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம். அது குற்றச்சாட்டு, அது ஃபேமிலி விஷயம், அது நம்ம செய்ய முடியாது.
சரி, இல்ல தமிழ்நாடு ஆள்றதுக்கு கேக்குறேன், நம்மளை தானே ஆள்றாங்க.
தமிழ்நாடு ஆள்றதை அவர் நல்லா ஆண்டுக்கிட்டு தான் இருக்கார், அதுதான் நம்ம கருத்து.
சரி,
குடும்ப ஆட்சி எப்படி வருது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஆனா இந்த எழுபது வருஷமா நல்லது பண்றாரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்ப கூட திமுக வந்து இந்த ஓட்டுக்கு காசு கொடுத்தா வெற்றி பெற முடியுதுங்கிறாங்களே, அதை பத்தி என்ன?
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
இல்ல ஆனா இந்த இருநூறு ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு வீடியோ எல்லாம் வருதுங்களே, அதை
அதெல்லாம் தெரியல எனக்கு, அதை பற்றிலாம்.
ஆனா அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு சங்கடமா இருக்குமா? ஏன்னா இவ்வளவு நல்லது பண்றாங்கங்கிறீங்க, மன வருத்தமா இருக்குமான்னு கேக்குறேன்
சரி, நம்மளுக்கு மன வருத்தம் தான், இல்லாத வாங்கிட்டு ச போயிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. ஆ
இப்போ விஜயகாந்த் சொன்னார்ல, காசை வாங்கிக்கிங்க, கொடுக்குற காசை வேணான்னு சொல்லாதீங்க, நீங்கள் யாருக்கு போடணுமோ போட்டுக்குங்கன்றார்ல, அது மாதிரி தான் நடக்கும்.
ஆ ஆ சரி,
வந்து சிஎம் தான் இவரை தான் கொஞ்சம் இவ்வளோ செய்துக்கிட்டு இருக்கிறாரு, இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு சான்ஸ், அடுத்த சான்ஸ் கொடுப்போம், இன்னும் நல்லபடியாக செய்து முடிப்பார் அப்படின்ற ஒரே இதுதான் நம்ம இது.
சரி, புதுசா இப்போ வந்து இருக்காங்க. ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா சீமான் இருக்காரு, அஹ் எடப்பாடி இருக்காரு, விஜய் இருக்காரு. இந்த மூணு பேர்ல
ரெண்டா இருந்தால் கூட அவங்க இனிமேல் வந்து புதுசாக எடுத்து ஏறி செய்கிற கஷ்டம்தான். இப்போ ஏற்கனவே இவர் இருந்து செய்துக்கிட்டு இருக்காரு, எனக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்றது தான் பார்க்குறேன்.
சரி சரி,
அது மாதிரி எல்லா மக்களுக்கு நல்லதை செய்கிறா வைக்கிறா கொள்கிறா, இது மாதிரி செய்கிற ரொம்ப கஷ்டம். இது வரைக்கும் ஆட்சியில் வந்தவர் யாரும் இவ்வளோ இவ்வளோ அளவுக்கு செய்யலை.
செஞ்சது இல்லை. ஆ
அதனால் பார்க்கறதுக்கு இல்லை, ஏதோ தப்பு தண்டா இருக்கத்தான் உள்ளரா ஒன்னார அதை நம்ம ப கருத்தில் கொண்டு வரக்கூடாது. அவர் செஞ்சு முடிக்கணும்ல. அந்த பாலம் கட்டுறாங்க, ரோடு போடுறாங்க, அண்டர் கிரவுண்டு மெட்ரோலாம் போகுது. இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு சான்ஸ் அவர் கொடுத்து அஞ்சு வருஷம் இருந்தாருன்னாக்கா இதெல்லாம் நல்லா முடிக்கலாம் அப்படின்றது தான் என்னோடய கருத்து.
விஜய் அவர் அரசியல் எப்படியா பாக்குறீங்க?
விஜய் அரசியல்னா அவர் தொழில் வேறு, இது வேறு.
ரொம்ப அரசியல்வாதி பார்த்து.
அரசியலில் வந்தால் அனுபவம் நிறையா வேணும். அந்த அனுபவம் அவருக்கு பத்தாது.
சரி சரி. ஆனா இந்த மக்கள் கூட்டம் வந்து என்ன குடும்ப குடும்பமா போறாங்க, திமுகவுக்கு வந்து பயத்தை ஏற்படுத்திட்டாங்கிறாங்க.
அவர் பார்க்க எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் வரணுன்னா எதாவது ஒன்று சொல்ல தானே வேணும். ஒன்றை சொல்லி ஒன்றை குறை சொல்லி தான் உனக்கு நம்ம இது பண்ண முடியும்.
சரி. ஆனா எடப்பாடியுடையும் சீமானுடையும் அதிக தாக்கத்தை வந்து விஜய் ஏற்படுத்தியிருக்காரு மக்கள்கிட்ட.
அதுதான் ஆமாம்.
எப்படியா
அவர்கிட்ட ரசிகர் நிறையா இருக்காங்கல்ல, வைக்கிறாங்களா, அதை வச்சு
ரசிகர்கள் இப்போ ஓட்டு போட்டுட்டாங்கன்னா விஜய் முதல்வர் வந்துருவாரு, எப்படி பாக்குறீங்க?
யாரோ என்னமோ சான்ஸு எனக்கு தெரியல அவ்வளோ. அனுபவம் ஒன்றுக்கு ஒன்று இருக்கணும்ல. அனுபவம் தானே.
நீங்க இந்த குற்றச்சாட்டுகள் எப்படியா பாக்குறீங்க? குடும்ப ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வேற யாருக்குமே வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு பொதுவான குற்றச்சாட்டு எப்பவுமே திமுக மேல இருக்கு.
ம் ஆமாம், அது இருக்கிற என்ன செய்கிற அவ ஜிஎம்கேயில் வந்து எடுத்துக்கிட்டால் குடும்பத்தில் உள்ளவங்க தானே இருந்துக்கிட்டு இருக்கா. அடுத்தடுத்து வேறு ஆள் யாரும் இல்லை.
ஆ
இப்போ ராசாலாம் நல்லா ஒரு பிரில்லியண்டான ஆள், கனிமொழியெல்லாம் பிரில்லியண்டான ஆள், மத்தியிலெல்லாம் வந்து எம்பியாக இருக்கிறாங்க.
எவ்வளோ எவ்வளோ தகுதியான ஆளு, எவ்வளோ. ஆ
அவங்களுக்கெல்லாம் அந்த சான்ஸ் கொடுத்தா கூட நல்லா ஆள நம்ம மாநிலத்தை ஆளலாம் அப்படின்ற எனக்கு.
ஆனா வந்து இப்படி மாத்தி மாத்தி அவங்களுக்கே கொடுத்துக்கிறாங்களே, அந்த குற்றச்சாட்டுகளை
வேறு யார் இருக்கா அவங்கள தவிர? அவங்க குடும்பத்தில் உள்ள தவிர ஜிஎம்கேயில் வேறு யார் இருக்கிறா சான்ஸ்?
அக்கா கனிமொழி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க குடும்பமே தான்.
ஆமாம், கனி ஆமாம் கனிமொழி அதான் கனிமொழிக்கெல்லாம் கொடுக்கலாம்.
ஆ
கொடுத்தாலும் அவளும் நல்லா வந்து நல்லா சின்ன வயசு, ப பிரில்லியன்ட் டேலண்ட்லாம் இருக்குது. அதனால அவளுக்கு கூட கொடுக்கலாம் அப்படின்ற எனக்கு ஒரு அபிப்பிராயம்.
நீங்க வந்து சொல்றீங்க எழுபது வருஷமா வந்து திமுக பரவாயில்ல நல்லது பண்ணுதுன்னு.
ம்
இந்த நேரத்துல கூட வந்து காசு கொடுத்து தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு நிலைமையில இருக்காங்களே, எப்படியா பாக்குறீங்க?
காசு கொடுக்குறேன்னா எல்லா கட்சியிலையும் அதுதானே கொடுத்துக்கிட்டு இது பண்ணுறாங்க வைக்கிறாங்க.
நீங்க இப்போ விஜய் இருக்காப்புல இன்னும் கொடுக்கல, நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்காரு, காசு கொடுக்க நான் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அதில்
நான் என் கொள்கையை சொல்லுவேன், நீ பிடிச்சிருந்தா ஓட்டு போடு, நீ ஓட்டு போடனா போடாம போ.
ம் ஆ ஆமாம், அது வாஸ்தவம் தான். அப்படி இருக்கிற அந்த மாதிரி இருக்கலாம்.
ஆ
சில இது வந்து சொல்ல முடியாது. அது எப்படி கொடுக்குறாங்களோ கொடுக்கலையானா அது நம்மளுக்கு அது கிளியர் கட்டாக தெரியாது நம்மளுக்கு.
ஆ நீங்க இந்த வீடியோ எல்லாம் பாக்குறீங்களா?
அதுதான் மேட்ரு.
அரசியல் நேரத்துல வந்து நம்ம மக்களே போராடுறாங்க, எனக்கு டோக்கன் கொடுத்துட்டு காசு கொடுக்கலன்னு.
அப்படியா அந்த மாதிரி இருக்கிறதும் இருக்க தான் செய்யுது. மற்றபடி இப்போல்லாம் டா டோட்டலாக எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்கன்னு எனக்கு அது சரியாக தெரியாது. அந்த
கடைசி ஒரே கேள்வி, சீமான் எப்படியா பாக்குறீங்க? ஏன்னா
சீமான் தானே பார்க்க தெரியல. அவர் நிறையா பேசுகிறாரு வைக்கிறாரு. மற்றபடி அவரை வந்து அவரை பற்றி
இல்ல, ஆனா அவர் வந்து நேரடியா திமுக கூட ஒரு சவால் விடுறாரு, என்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே ஆளை நடத்த முடியுமா?
ம்
ஒரு ரூபா காசு கொடுக்காம ஜெ வெற்றி பெற வைக்க முடியுமா அப்படின்னு.
ம் எட்டி வைக்க முடியும், செய்யலாம்.
ஆனா ஒரு தடவை கூட அந்த மாதிரி திமுக பண்ணதே கிடையாது.
நம்ம இந்த தடவை அவர் செய்கிறது திமுக நிறையா செய்கிறதுலலாம் செய்கிறத வச்சு வந்து இது பண்ணாமல் கூட வந்துடலான்ட்டு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லா போராட்டத்துக்குலையும் சீமான் கலந்துக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க? எந்த ஒரு மக்கள் போராட்டமாக இருந்தாலும் முதல் ஆளாக நிற்கிறாரு.
என்ன செய்கிறார், அவருக்கு அந்த மாதிரி கலந்து பேசணும் வைக்கணும், அப்போ தான் அவருக்கு ஒரு இது இருக்குங்கிறத செய்கிறாரு அவர். அவர்
மலைகள் மாநாடு நடத்துறாரு, மரங்களின் மாநாடு நடத்துறாரு, கனிமோட கொள்கைக்கு எதிராக போராட்டம் நடத்துறாரு. இதெல்லாம் பாக்குறீங்களாயா?
பார்க்குறேன் வைக்கிறேன்டா, நான் அவ்வளோ அதில் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறதில்ல.
சரி.
இது நம்ம இதோட சரி.
ஆனா இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேங்க. இயற்கை நமக்கு ரொம்ப முக்கியமானதுங்களா?
இயற்கை முக்கியமானது தான், அதெல்லாம் வே வேண்டியது தான் அது. அதனாட்ட அதை வந்து ப வரவேற்கத்தக்கது. அது சீமான் பாதுகாக்கிறாரு, அதுவும் அது வகையில் அவரை சரின்னு தான் பார்க்குறோம்.
அது ரொம்ப பாதுகாக்கிறார் சீமான், எப்படி பாக்குறீங்க அந்த அரசு? ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த மாதிரி முதல்வர் போட்டி ஒன்று வந்திருக்குன்னா ஸ்டாலின், எடப்பாடி, சீமான், விஜய்னு ஒரு நாலு மூணு போட்டியா நிக்குது.
ஆமாங்க,
யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா என்ன காரணம்?
டி ஸ்டாலின் தாங்க, டிஎம்கே தாங்க. ஆனால் கூட்டணி வலிமை ஜாஸ்தியாக இருக்குது, ஓட்டு பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருக்குது. ரெண்டாவது அஞ்சு வருஷமாக நல்லா செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் முதல்வர் மேலே எந்த ஒரு கருப்பு பிம்பமும் இல்லை, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவருக்கு. ரெண்டாவது ஜனங்களுக்கு எல்லாம் இந்த இலவசமெல்லாம் நல்லா கொடுத்துருக்காரு. பஸ்ஸு பாஸு அது இது எல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. ஸ்கூல் பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு நிறைய பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நினச்சோம்னா அவருக்கு ஓட்டு போடலாம். இல்லை மாயை விஜய் சினிமாக்காரர், எம்ஜிஆர் கூட்டம் சேர்ந்துச்சு, சரத்குமார் சேர்ந்துச்சு, விஜயகாந்த் விஜயகாந்துக்கு வந்து சேலத்தில் சேர்ந்த கூட்டம் யாருக்கு இது வரைக்கும் சேரல.
தெரியல. ஆ
சேலத்துல விஜயகாந்துக்கு வந்து மாநாடுக்கு என்ன கூட்டம் தெரியுங்களா? வேட்பாளர் அறிமுகம் நான் இருக்கேன் அங்கே, அந்த கூட்டம்லாம் வரலிங்க. இது வந்து சும்மா இதில் தானே. ஆனால் இது இவர் மாநாடு கூட்டம் சேர்த்துனார். நடிகர்னாக்குங்க கூட்டம், நடிகை வந்து ஒரு ஜவுளி கடை திறப்புழாவுக்கு வந்தாலே சேலத்தில் ஏகப்பட்ட, நான் சேலத்துக்காரருங்க, ஏகப்பட்ட கூட்டம் சேருதுங்க. அதனால் நடிகர்கள் வந்து ஓட்டு வந்து இன்னும் ஒரு நிற்கலை. இந்த தடவை நின்று ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறத பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இந்த தடவை வர முடியாதுங்க விஜய். நெக்ஸ்ட் டைம் அது என்ன தெரில, அதுக்கு ஜனங்க தான் கையில் தான், நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
ஆனா மக்கள் மத்தியிலையும் இளைஞர் மத்தியிலும் பெரிய ஒரு ஆரவாரம்.
ஆரவாரம் வந்துங்க நடிகரை பார்க்குறதுக்கு நான் கூடங்க விஜயகாந்த் வரும்போது நான் விஜயகாந்த் இல்லை, நான் வந்து சாதாரண ஒரு ஒரு ஜவுளி உற்பத்தியாளர். விஜயகாந்த் வரும்போது நான் கூட நடுக்கூட்டத்தில் நின்று பார்த்தேன். விஜயகாந்த் பார்க்கணும், நேரில் எங்கே பார்த்தோம்? விஜயகாந்துக்கு இருந்த மாசு இப்போ அவருக்கு நடிகர்கள் அப்படின்னாக்க ஒரு கூட்டம் சேருங்க. இவருக்கு ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது தெரில. இ ஓட்டாக மாறினா நான் கூட முதலமைச்சர் ஆகிடுவேன்.
ஓட்டா மாறிட்டா எப்படி இருக்கும்னா?
ஓட்டாக மாறினா விஜய் ஓட்டாக மாறினா ஒரு முதலமைச்சர் ஆக வேண்டியது தான். ஜனங்க கையில் தான் இருக்குது. ஜனங்க ஓட்டு போட்டால் ஒரு விஜய் ஆக வேண்டியது தான். ஆனால் அந்த சான்ஸ் இப்போ இல்லை. இருபத்தாறில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுங்க. கூட்டணி இவங்க இருக்காங்க, இப்போ இந்த வருஷம் வந்திருக்காங்க. எல்லாம் அவங்களுக்கு அரசியல் பாடமெல்லாம் கொஞ்சம் கற்றுக்குவாங்க, எப்படி என்ன செய்யணும், நெளிவு சுழிவு எப்படின்னு தெரியும், பார்த்துக்குவாங்க. பூத்தில் அதாவதுங்க இவங்கெல்லாம் வந்து அண்ணா திமுக திமுக இந்த ரெண்டும் வந்து எவ்வளோ எத்தனையோ எலெக்ஷனை பார்த்து ப எத்தனையோ பழம் சாப்பிட்டு கொட்டை போட்ட கட்சிங்க ரெண்டுமே. பணம் கொடுப்பாங்க, பணம் கொடுக்காம பூத்துளி பண்ணுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இதையெல்லாம் முறியடித்து இவங்க வரணும். பசங்க கூட்டம் சேர்ந்துருச்சுனாக்க கூட்டம் சேருதுங்க, வேலையில் நடக்கணுமில்ல, பூத்தில் நடக்கணும், ஓட்டு போடுற இடத்துல வந்து நடக்கணும்.
ஆனா இவ்வளவு நல்லது பண்றாங்க. ஆனா இருந்தும் கூட இந்த நேரத்துல கூட காசு கொடுத்து தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு நிலைமையில திமுக இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இனிமேல் நானே காசு கொடுத்தா தான் ஓட்டு போட போவேன், இல்லை போக மாட்டேன்.
போக மாட்டேங்க.
ஏன்னா ஆயிரம் கொடுக்குறான் ஒருத்தன், ரெண்டாயிரம் ஒருத்தன் கொடுக்குறான். எங்கள் வீட்டில் நாலு ஓட்டு இருக்குது, ரெண்டாயிரம் ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டு போடு, ஆயிரம் ஓட்டுக்கு ஒரு ஆயிரம் ஒரு ஓட்டு போடு. அது அந்த மென்டல் வென் மென் அப்படியே ஆயிடுச்சிங்க, பதிய வச்சுட்டாங்க நம்ம அரசியல் கட்சி.
சரி.
இங்கே மட்டும்தான். இப்போ இதை பார்த்து இப்போ நார்த்துலேயும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இலவசமும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், ஓட்டுக்கு பணமும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நார்த்துலேயும் வடநாட்டிலையும். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் கொடுத்தா தான் ஓட்டு போட போவான், இலவசம் கொடுத்தா தான் அவன் நல்லவன் சொல்லுவான்.
சரி.
அது எந்த கட்சி வந்தாலும் இனிமேல் வந்து இலவசம் கொடுக்க முடியாது.
ஆனா அப்படி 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 இப்போ ரெண்டு கட்சிகள் இருக்கு. என்ன ஒன்று டிவிக்கே இருக்குது, அது இன்னும் தேர்தலை சந்திக்கல.
ஆமாங்க,
நாம் தமிழர்னு கட்சி ஒன்று கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு சீமான்.
ரொம்ப தைரியசாலிங்க. ஆமாம், எல்லாத்தையும் எதுக்குறாரு, ஜெயிக்க மாட்டார், ஆனால் எல்லாத்தையும் எதுக்குறாரு, பேசுகிறாரு. அதுவே வந்து நல்ல க எழுதி வச்சு படித்து, அதாவது நல்லா இவர் என்ன தப்பு பண்ணாங்க, இவங்க என்ன தப்பு பண்ணாங்க, இந்த தொகுதியில் இப்படி, இந்த இந்த மாவட்டத்தில் இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தாருன்னா பரவாயில்ல. அவர் பேசுகிறதே ரூடாக நல்லா மிரட்டுற மாதிரி தான் பேசுகிறாரு. நல்ல தைரியசாலி. நான் சீமானை பொறுத்த வரைக்கும் தைரியசாலி, எல்லாத்தையுமே மே பண்ணுறாரு, திட்டுறாரு.
சரி, எப்படி நான் பார்க்குறேன். ஆனா எப்படி பார்க்குறேன், மலைகளுக்கு மாநாடு நடத்தினாரு, கனிம விலை கொள்கை நடத்துது நடத்துறாரு, எங்க தப்பு நடந்தாலும் போயிடுறாரு, எந்த பிரச்சனைனாலும் மக்களோட நிற்கிறாரு.
இதெல்லாம் வந்துங்க பாமர மக்களுக்கு தெரியாதுங்க. அந்த கட்சிக்காரனுக்கு அவர் இந்த மாநாடு நடத்தினாருன்னு தெரியும். டிவி கேல மாநாடு நடத்துனானுக்கு அந்த அந்த ரசிகர்களுக்கு பூரா தெரியும். இன்னும் பாமர மக்களுக்கு தெரியும். இன்னும் வில்லேஜில் போய் பாருங்கள், டிவிகளை ரீச் ஆகவே இல்லை. இன்னும் ஆறு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, போய் பாருங்கள், டி கிராமத்தில் பாருங்கள், இன்னும் ரீச் ஆகலை. அதனால் இவரெல்லாம் ஒரு சுற்றுப்பயணம் போகணும் வரணும், வந்தாக்க அப்புறமா தான் தெரியும். இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வர முடியாதுங்க. இந்த ரெண்டு கட்சியில் ஏதோ ஒன்று, அது திமுகவுக்கு சான்ஸ் ஜாஸ்தி இருக்குது, அண்ணா திமுகவுக்கு சான்ஸ் கம்மி, அவ்வளோதான். ஆமாம், நாலு கூட்டம், நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க, ஆறு பேர் இருக்காங்க இவங்களுக்கு. அவங்களுக்கு அண்ணா திமுக பிஜேபி வந்து ஆப்போசிட் ஓட்டு தான் இங்கே ஜாஸ்தி இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஆப்போசிட் ஓட்டு தான். அதனால் அதிமுக சே சான்ஸ் ரெண்டாவது இடம் தான். திமுக கண்டிப்பாக வரலாம். இன்னும் ஆறு மாதத்துல எத்தனையோ தப்பு நடக்கலாம், நடந்தால் மக்களுக்கு தெரிஞ்சால் அவரும் போகலாம்.